நாங்க சைக்கிள் வாங்க போறோம். எங்க நம்ம போறோம்?
சைக்கிள் வாங்குவதற்கு. எங்க நம்ம போறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு.
யாரெல்லாம் போறோம்? பெரிய பொண்ணு ஹேமா, ஹோமா. எங்க நம்ம போறோம்?
சைக்கிள் வாங்குவதற்கு.
Back pack, back pack, back pack. Back பேக்ல என்னென்ன வச்சுக்கலாம்? நம்ம சாப்பிட்றதுக்கு மேப் எல்லாம் வச்சுக்கலாம். கிளம்பலாமா? எங்க நம்ம போறோம்?
சைக்கிள் வாங்குவதற்கு. நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
எங்களுக்கு மேப் எல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்களே எங்களுக்கே ரூட் தெரியும், நாங்களே போய்க்கிறோம். எங்க நம்ம போறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. எங்க நம்ம போறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. நீங்களும் சொல்லுங்க.
சைக்கிள் வாங்குவதற்கு.
ஃபஸ்ட்டு எப்படி போகணும்? பைக்கில் போயிட்டு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் போயிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு சைக்கிள் ஷாப்பு போய் சைக்கிள் வாங்கணும். எப்படி வாங்க போகிறோம்? எங்க நம்ம போகிறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. எங்க நம்ம போகிறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. எப்படி போக போகிறோம்? பைக்கில் போக போகிறோம். எல்லோரும் சொல்லுங்க, எப்படி போக போகிறோம்?
பைக்கில் போறோம்.
இங்க யாருக்காவது சைக்கிள் ஷாப் எங்க இருக்குன்னு தெரியுதா?
அங்கே இருக்கு.
எல்லோரும் ஒன்னாய் போலாம். எங்க நம்ம போறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. எங்க நம்ம போறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. ஏமா அந்த சைக்கிள் நல்லா இருக்கு பாரு. எங்க நம்ம போறோம்? சைக்கிள் வாங்குவதற்கு. ஏமா அந்த சைக்கிள் நல்லா இருக்கு பாரு.
Wow, very nice.
நீங்க யாராவது குள்ள நரிய பாத்தீங்களா?
குள்ளநரி வந்தா என்கிட்ட சொல்லுங்க. என்னது, குள்ளநரி வந்துச்சா? குள்ளநரி வந்தா நீங்கெல்லாம் திருடக்கூடாதுன்னு சொல்றீங்களா? குள்ளநரி வந்தா திருடக்கூடாது என்று சொல்லுங்க.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாங்களே, எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். உங்க எல்லாருக்கும் thanks, குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு. நாங்க சைக்கிள் வாங்கிட்டோமே.